இந்த இடியோப்பு எலை ஐயா ஐயா அவனை புரியா அவன் விதற மட்டும் அத்து ஒன்றை கொட்டுவாங்க என்ன இடியப்ப வைக்கிற இங்கே வர இவங்கலாம் நன்றி ஐநூற்றி ஒன்று அதனை தொடர்ந்து வி முத்துப்பாண்டி தேசிய சமூக நீதி கட்சி மாவட்ட செயலாளர் கிருஷ்ணா கறிக்கடை சார்பாக ஐநூற்றி ரமேஷ் ராஜு குலத்தேர் ராஜகுலத்தோர் பேரவை சார்பாக ஐநூத்தி ஒன்று நன்றி அன்பு உறவுகளை ஐயா பேப்பர்லாம் வச்சோம்னா எனக்கு ஓத மாதிரி தெரியுமியா பாலாஜி இது என்னது பாலாஜி ஜூஸ் கடை மாரி எம்ஆர் மட்டன் ஸ்டால் கேபிஎந்தல் சார்பாக அன்பாளையத்துக்காக ஆயிரத்தி ஒன்று நன்றி என் அருமை புத்தர்களே மொத்தமாக வாங்கி வச்சு அப்புறம் கொடுங்க இல்லைன்னா அப்புறம் நாடகம் வந்து விடிய விடிய காசு தான் வாங்கினாங்க நாடகத்தை நடத்தலை என்று ஒரு பாட்டு பாடிக்கிறேன் அஞ்சு தூக்கிட்டு விழுந்து சூடத்தை ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் என்ன பிள்ளை மயிர் வளர்த்திருக்க போய் டீச்சர் போய் சொல்லு இடியு பறிச்ச புலு புல் எழுதுவ மயிர் பயலாம் அடிச்சு வளர்க்க வைக்கலாம் நீ என்ன பண்ற நம்ம சீரியல் பார்த்தா போதும்னு செல்ல கொடுத்துற அவங்க உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு கத்தரிக்கா கூட்டத்தோட மைத்த புடுங்க போச்சு சிச்சு நல்ல வக்கம் இல்லாம பிள்ளையை எந்த ஒரு பிள்ளையும் பெத்ததா இதை அடிச்சு வளர்க்கலாம் நாளைக்கு பிள்ளை தசை மாறிடுவேன் அன்பு தாய்மார்களே ஒவ்வொரு குழந்தைகளும் ஏபிஜி அப்துல் கலாம் ஐயா மாதிரி வரணும் பெண் குழந்தையா இருந்தா அன்னை திரசா போல வரணும் அப்படின்னு வளர்க்கணும் எங்க வளர்க்கற இந்த இடியப்பம் பம்பா பம்பா இடியப்பா... என்னது... என்னையும் லூஸ் ஆகிட்டாங்க தம்பி பொத்து பம்பா நதி கர அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரா ஐயப்பா ஐயப்பன் பாட்டுக்கே எடிய போட்டேன் ஐயப்பன் முருகன் தமிழகத்தில் உள்ள அத்தனை ஜாமியுமே புனிதமான ஜாமியது அதுவும் வருஷந்தோறும் எல்லாரும் என்ன பண்றியா ஆம்பளையே முருகனுக்கு ஐயப்பனுக்கு பாட்டா பொம்பளைய ஊரா ஓம் சக்தி பராசக்தி மேல் மருவத்து மாலை ஓடுங்க அது உங்க சவுரிய நான் எதுவுமே சொல்லலை ஏன்னா சொல்றது பூரா பலிக்குது வேணாம் போன வருஷம் சொன்னே ஆத்தா வேலுக்கிட்ட முதுகுல ஒத்திரும் பொம்பளை அழுக கவனமா போங்கன்ட்டு போன வருஷமே ஒரு பெரிய சாச்சி விட்டு சரி அது அத்தா பக்தி என்பது என்னென்னா ஒரே ஒரு வேப்பங்குல அந்த இடத்துல ஒரு இலையை பிடுங்கி உன் தலையில் வச்சுட்டு போனால் கூட ஆத்தா கூட வருவா நீ என்ன பண்ணுற பசு டிரைவர் ஏற்கனவே பாவம் கணேஷ் போல போட்டுக்கிட்டு நரம்பு தலைச்சி வந்து ஓடிட்டு போயேன் அந்த கண்ணாடி வேற இந்த பனிகாலத்துக்கு தெரியாது கண்ணாடி அந்த அடிக்கிறதுக்கு பேர் அது பேர் என்னடா வைப்பர் அதை கூட அடிக்க விடாமல் ஐம்பது கட்டு கொலையை அவனால் கட்டுவானாடா வண்டியை புறம் கட்டி கண்ணாடியை மறைச்சிருச்சு அவன் மேல் மருவத்துக்கு பதிலாக அவன் கிளம்பிட்டேன் தூத்துக்குடிக்கு ரூட்டு எப்படி தெரியும் பக்தி என்பது மனசில் வேண்டும் இந்துக்கள் கலாச்சாரம் என்பது புனிதமானது அன்றைய முப்பாட்டின் காலத்திலே விருது கட்டி அண்ணன் என் பாட்டிங்கெல்லாம் சொன்ன சொல்லு சவராது சொல்வாக்கு மாறாது இன்னைக்கு சாமியில் பூரா குத்தாட்டம் போட்டு நம்மளே கெடுத்து வச்சுருக்கோம் ஆத்தா பாட்டை ஆளுமா டோல்மா போட்டால் இவனுக்கா சாமி வருமாட்டா ஒரு ஊரில் ஆளுமா டோல்மா போட்டு அறுபது பேர் சாமியாடுறேன் என்ன ஜாமின்னு கேட்டால் பிள்ளையார்னு சொல்லி படுத்துக்கிறேன் பெண்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பக்தியோடு ஒரு மனதோடு ஆத்தா நமக்கு எல்லாமே செய்யும்னு நினச்சி போனீங்கன்னா மேலும் இருக்க ஆதிபரா சக்தி அந்த கோயிலுக்கு போகிறதுக்குள்ளும் வீட்டில் வந்து கட்டில் போட்டு படுத்துக்கிறவா உண்மையான நேர்மையான பக்தி வேணும் இந்த இறக்கு பால் நாகமா நாக ரூபத்திலே உருவான அந்த நாகமா இந்த நாகவாயை நம்பினீங்கன்னா நம்பிக்கையோடு உங்களுக்கு அருள் கொடுப்பான் உண்மைதான் சாமியை நின்று கும்புறதுக்கு நேரம் கிடையாது முதல்ல நம்ம ஆளுக பெரிய கும்பிடும் கும்பிடும்போது நமக்கே ஆசை வரும் போன சோறில் கருப்பா ஒன்று மட்டான்னு விழுவாங்க விழுந்து கிலோ விவதி அள்ளி மட்டான்னு பூஜி வீட்டில் போய் தட்டுவேன் காய்கிலோ வீட்டுக்கு அடுத்து ஒரு வருஷத்து பூஜிக்குவேன் இங்கேருந்து பூசுறதுக்கு அள்ளிட்டு போயிடுவாங்க இப்போ பூரா பைக்கில் போகும்போதே போதே அடிக்கிறானே நாகமா போயிட்டு வரவான்னு ஆத்துக்குள்ள கிளம்பிடுறேன் சட்டா சடன்னு அடிச்சு வேறு கட்டையில முட்டி இந்தா இடிய போக முட்டேன் ஆத்தாவுக்கே இடியப்பா வச்சேன் பற இவன் தாண்டா டிரைவர் இப்ப எங்க பார்த்தாலும் இடியப்பந்தேன் ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் ஆகி அரைச்சு கிடக்காங்க ரெண்டு பேர் போய் இடியப்பம் அவங்க அதை சொல்லிக்கிட்டே விளந்திருக்காங்க இங்க ஆண் சிங்கங்கள் பூரா இருக்கீங்க சிறுச்ச முகத்தோடு என் இளைய சமுதாயமே இந்தா இடியப்போமிட்டேன் இங்க இருக்க இந்த சின்ன பயில ஊரா நல்லா படிப்பியப்பா புறம் பார்த்துட்டு நாளைக்கு காலையில டீச்சர்ட்ட போய் குத்தாட்டம் போடு இப்படி இப்படி போடு டீச்சர் லீவை போட்டுக்கிட்டு கோரிப்பாளத்தில் போய் அங்க போய் படிக்க வேண்டும் சிந்திக்க வேண்டும் எல்லாமே மண்பானையில சாப்பாடு ஆரோக்கியம் தந்தது யாராவது மண்பான கைது கைதுங்க கைய ஒடிச்சே உரிமை உணர்ச்சி வச்சு தூக்காத யாரு இப்போ மண்பானையே அவன் பார்க்க மண்பானையில் அப்படியே உரசி அப்படியே கழுவி வச்சிருவோம் பூரம் குக்கர் தான் குக்கர் ஒவ்வொரு வீட்லேயும் டசு புசுன்னு சொன்னோடனே அவன் டயரை பார்க்குறேன் கலை காற்றை பிடிங்கிட்டாங்க எல்லார் வீட்லையும் குக்கர் இந்த அரிசி சாதம் ஆக்கும்போது இந்த வேர்வையாகப்பட்டது இந்த ஆவியாகப்பட்டது வெளியில் போகணுமா அப்படி போனாத்தான் அந்த சாதம் தான் சுத்தமான சாதம் குக்கரில் நம்ம வைக்க வைக்க உடம்புக்கு அது கெடுதி ரொம்ப அனுபவப்பட்டிருப்பா வாழ்க்கையில் எதுக்கு எடுத்தாலும் கைதட்டுறிய என்ன தலைமன்றல் தாலிமேனே என்ன எதை சொன்னாலுமா இந்த அப்படி இப்படி என்ன கைதட்டு ஒரு அளவுனாமா அப்ப நீ எதுக்கு நீ வந்த அவர் உண்மையை சொன்னா கை கைதட்டாரு நீ தட்டவே இல்லை ஏன் பிடிக்கல உன் வீட்டில் குக்கரில் வைக்கிது அலே இடியப்பம் இடியப்பம் நாடா தகர்த்து விடாயிரா ஏவுகணை நாயகன் இளைஞருடைய எழுச்சி நாயகன் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போர் நடந்துச்சு இன்னும் எத்தனை நாடுகள் போர் தொடுத்தாலும் ஒரு தமிழனை பார்த்து தானே அத்தனை நாடுகள் பயப்படுது அவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர் அப்துல் கலாம் ஐயா வந்து இந்த மேடையில் பேசினால அவருக்கு இடிய பந்தேன் அவர் பேசுகிறதே சாப்பிட்டாத்தையும் பேசுவார் அன்பு மாணவ செல்வங்களே ரொம்ப பெருமையாக இருக்குது என் அருமை மாணவ செல்வங்களே வத்தியா அப்துல் கலாமுக்கே இடியப்பம் வா தம்பி பாலமுருகன் பாப்பா வாப்பா அங்கே போ கமிட்டியில் போய் முட்டி வா உண்மையிலே கொத்தனார் பாலமுருகன் வாழ்த்துக்கள் கொத்தனார் கொத்தனார்கள்லாம் லேசு கிடையாது ஏன் மயிரை பிடுங்கினார் அந்த பாட்டை எழுதுனவன் யாரா தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு கொத்தனார் அப்போ தமிழ்நாட்டு கொத்தனார் கூட மற்ற கொத்தனார கவகம் முட்டு கொடுத்தாங்களா தமிழ்நாட்டிலுடைய கொத்தனார் இல்லறத்துக்கு தேவையான வீடு கட்டுனார் இதே உண்மை இப்ப போடு டைட்டில் தாண்டா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கொத்தனாரும் புனிதமான குடியிருக்க வீடு கட்டினார் முடிஞ்சு கார்டு வாங்க தெய்வம் கை தட்டிட்டு வீட்டில் பொண்டாடி எவ்வளோ அடி வாங்கணும் பாசத்துக்குரிய சொனாதருப்பு என் பெரியப்பா எம் வி கணேசமூர்த்தி ராஜ நடிகர் அவருடைய அறக்கட்டளை சார்பாக கே என்னடா அது போட்டிருக்கு சுண்ணாம்பா காணாமா காலமா சொக்கனா இருப்பு கணேசமூர்த்தி ராஜ நடிகர் சார்பாக இந்த கிராமத்தை சேர்ந்த நல்லதயங்கள் சார்பாக ஐநூற்றி ஒன்று நன்றி தம்பி எழுத்த சரியா பாருங்க அதனைத் தொடர்ந்து விறகனூர் ஆர் பார்த்திபராஜன் ஐநூத்தி ஒன்று ஒன்றிய கவுன்சிலர் சூர்யா பிரபு சக்கம்மா என்கின்ற கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று நெடுங்குளம் பாசத்துக்குரிய கொத்தனார் நெடுங்குளம் இருப்பு இந்த ஊரே பாலமுருகன் கொத்தனார் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று நன்றி பாலு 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 ஐயா அம்பளி போல் வாழ்க்கை எம் கேர் அன்பாளையத்துக்காக நன்கொடை தங்கதுரை தேவர் குடும்பத்தின் சார்பாக மோட்டார்ஸ் நாகராஜ் எனது ருத்ரதுரை ரூபாய் ஐநூத்தி ஒன்று வாழ வாழு வாழ விடு எங்க வாழ விட சொல்ற கண்டம் கரு எம்கேஆர் அன்பாளையத்துக்காக நன்கொடை பாசத்துக்குரிய களஞ்சியம் நகர் கல்மேடு மோகன் பிரதர் சார்பாக குட்டி பாலா இரநூத்தொன்று துணிவே துணை அவன் அவனா துணையா போன எம் கேர் அன்பாளையத்துக்காக செய்தி பீடி ஒரு கட்டு என்னடா இங்க வர்ற பாலமுரிய மயனை அட கொத்தனார் மையம் அள்ளிட்டானடா மாடு முடி மாடு டேய் தள்ளி இருக்கணும் என்ன ஒன்றுக்கு இருந்தால் கட்டடம் எழுஞ்சிடும் எம்கேஆர் அன்பாளையத்துக்காக ஜேஜிபி ஆப்பரேட்டர் பாண்டி கோயில் நன்கொடை முத்துப்பாண்டி தங்காம் பாண்டி பால்பாண்டி சங்கரு ஐநூத்தி ஒன்று நன்கொடை எழுத்த நல்ல இதயத்தை கல்லான் நன்றி அடுத்து நன்கொடை மொத்தமாக எழுதி நான் அப்புறம் மேலே சொல்லிக்கிறேன் ஏன்னா அன்பு உறவுகளே விழா கமிட்டியாளர்களே சுற்று வட்டாலிருந்து என் அண்ணன் தம்பிகளே என்னடா ஒரு பப்புனுக்கு இவ்வளவு தூரத்துக்கு அம்பளிப்பு கொடுக்கிறார்கள் ஆனால் நான் செய்யக்கூடிய சேவைக்கும் நான் நடத்தி வரக்கூடிய இல்லத்துக்கு இல்லத்துக்குத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார் உதவி செய்கிற எம்கேஆர் எப்படி உதவி செய்கிறார் நாடக கலைகளே இந்த கூத்தாடுனாத்தான் அன்பாளையத்தில் உள்ள ஏல வாழைக்கு கஞ்சி ஊத்த முடியும் எங்கள் அண்ணன் தம்பி கொடுக்குற காசை வச்சு தான் இவ்வளோ சேவையும் செய்து கொண்டு இருக்கிறேன் நான் செய்யக்கூடிய இந்த தர்ம காரியங்கள் அத்தனையுமே உங்கள் அத்தனை பேரையுமே சேரும் நான் மட்டும் தனியால் அல்ல அதுதான் என் அண்ணன் தம்பி தமிழ் சொந்தங்களை அத்தனை பேரை வணங்குறேன் எம்கேஆர் ஒரு பாட்டை பாடுவோம் பாசத்துக்குரிய சொக்கனாரப்பு கணேசமூர்த்தி ராஜ நடிகர் பெரியப்பாவுடைய பேரன் அரிவரசன் அந்த லட்சணத்தில் எழுதியிருக்காண்டாவது அரிச காணாம்னு நிலையிருக்க தென்பாண்டி ராமன் நாடி நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ஆதரவு தமிழனை தமிழன் தான் வாழ வைத்து அழகு பார்க்க வேண்டும் நாயகன் என்று சொல்லும் பொழுது கலாம் ஒரு தமிழன் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழன் என்பது எனக்கு பெருமை நான் கைதட்டுவேன் வர முடியாது கொடுங்க இங்க இருக்கக்கூடிய பால் நாகம்மா மதுர பாண்டி முனி நொண்டி சாமி முனியாண்டி வெட்டுடையா காளியம்மா மட்டப்பூர்வ காளியாத்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் துடியான தெய்வம் பதினெட்டாம் படியான் கருப்பேன் இந்த பதினெட்டாம் படியானுடைய கதவு மட்டும் ஏன் அடைச்சிருக்கு இந்த சாமி எங்கே பிறந்துச்சு எப்படி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு கருப்பை நான் கூப்பிட போறேன் உண்மையான சாமி இருந்துச்சுன்னா இங்கே ஆடும் இப்போ சாமியை அழைக்கிறதுக்கும் பயந்து கிடக்கு மிஸ்டர் கோடாங்கி புத்துரு பயந்து கிடக்கு அன்னைக்கு ஒருத்தன் தவிட்டேன் அங்கோறங்க மாதிரி டால்பின் நாளே தவ தவிட்டு ஓடனே பாடுறான் அமைந்தாண்ட சாமியாடி அந்த வீடியோ எல்லாம் பார்த்துக்கலாம் அங்கே தவணையான் முண்டவன் சாமி கிடையாது சட்டியில் எறும்பு கடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் மட்டக்குன்னு தவி அங்கே போனேன் அங்கே போனேன் கனி எப்படி சாண்டுக்கிட்ட அடித்தாலும் அடிப்பேன்னு இங்கே ஒரு தவ தவனையே இதில் தவனே என் தட்டியை பிடிச்சிட்டு போயிட்டு என் தண்ணி கணக்கான கட்டம் போட்ட சட்ட அவனை தேடிக்கிட்டு இருக்கேன் மயக்காட்டுல போய் படுத்துட்டேன் இங்கே இங்க கருப்பு இருக்கு யார் இந்த இருட்டுக்குள்ள வைக்க சொன்னா உனைய நான் காசு தரேன் வா என் நண்பேன் நாட உலகத்துலேருந்து இருந்து ஒரு நண்பன் யாருன்னா அந்த வெள்ளை போடு வியாபாரம் பார்த்துட்டு பாக நைட்டு பாவம் வேர்க்கில்ல வியாபாரி கூட்டத்துக்குள்ள போகாத சாமி ஆடும் போது கிருப்புக்குவன் கையிலே உருவாலும் உருவாங்கிக்க உண்டண்ணி பிறந்தல பிறந்ததுலேருந்து சட்டி ஓடலைக்கு வா அப்படியே உட்காந்துரு பேச கதவாளி போடுற மாதிரியே வெள்ளை போடு பகலில் நைட்டுக்கு வேறு கல்ல இங்கே மாதிரி இவன் அப்படியே சிவகங்கை ஆடல் பாலில் ஆனது மாதிரி தான் போட்டுருவேன் சுடிதார் முண்டை சாமி அழைக்க போகிறேன் பதினெட்டாம் படியாக நான் கூப்பிட போகிறேன் அண்ணனோட சேர்ந்து நான் பால் நாகமாகவும் அந்த ஏழி கன்னிமார்களும் இங்கே இருக்கா இருக்கு எக்கோ சார் எப்போ மைஜரில் யாருக்கும் சாமி வராதுல்ல அன்றைக்கி அப்படிதான் வந்து வயறுக்கிற அத்தி போட்டு ஓடிக்கேன் அவருக்கு யாரையுமே நம்ப முடியாது வரட்டும் இப்போ சாந்தரிகிட்டு ஓட போது அந்த கிளம்புதுவார் ஒரு அக்காலாம் ஒன்றும் செய்ய மாட்டேன் மேடம் உட்காருங்க சாமி ஒன்றும் செய்யாது நான் அழைக்கிறது ஊரம் ஹூம சாமியாத்தையாக இருக்கும் பேச மாட்டாங்க ஏன்னா கேள்வி கேட்டால் படுத்துருவேன் வந்தது யார் கருப்பனுக்கு என்ன அடையாளம் நீ இங்கே இந்த தண்ணியில் வந்தேன்னா குச்சி குச்சி கொச்சி குச்சி கொச்சி படுத்துக்கிருவேன் படுத்துக்கிடுவேன் இந்த வார் சாமி கமிட்டி லெவலில் இந்த சாமி ஆடுறவங்க அங்கே கூட ஆடட்டும் ஆறு எந்திரிக்காதீங்க அப்படி உட்காந்துருங்க ஆடுறவங்க மட்டும் ஆடட்டும் கூட மட்டும் உடம்பே பார்த்துக்கோங்க தயவு செய்து நண்பரை கொடுக்குறவங்க நாடகத்தை கெடுத்துறாங்க அண்ணனுக்கு வந்து நண்பரை கொடுத்தா அன்பாளத்துக்கு செல்லு அப்புறம் ஆறு மணி வாசிக்கிறவர்கிட்ட விழா கமிட்டி இருக்கிறாங்க அவர்கிட்ட கொடுத்துருங்க அங்கே சைடில் நான் உட்காந்துருக்கேன் நாடகத்தை கெடுத்துறாங்க சொல்லி வாயம் உள்ள நன்கூட கொடுக்கூடாங்க நரிக்குடி வடக்கு ஒன்றியம் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு அண்ணன் பி கண்ணன் முருகன் பொட்டபச்சேரி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று பதினெட்டாம் படியா கருப்பு கூட வாடான் சார் போவீங்க ப்ரோ இன்னர் மட்டும் ஏத்துங்க